சேர்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். TNPSC யிலேருந்து ஒரு மூன்று வகையான பணியிடத்திற்கு குரூப் த்ரீ ஏ சர்வீஸ்ட்டு மூன்று வகையான பணியிடத்திற்கு இன்றைக்கு வந்து அறிவிப்பு வந்திருக்கு. இன்றைய தேதியில் லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா பதினாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இன்றைய தேதிக்குள்ளே ஆன்லைனில் அப்ளை பண்ணிடணும், சரிங்களா? என்ன என்ன போஸ்ட்டு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, Junior Inspector of Cooperative Societies in Cooperative Department, இது வந்து பார்த்திங்கன்னா பதினாலு post. Store Keeper Grade Two in Industries and Commerce Department, இது ஒரு போஸ்ட்டு, சரிங்களா? மொத்தம் பார்த்திங்கன்னா பதினான்கு போஸ்ட்டு, சரிங்களா? இதுக்குண்டான அறிவிப்பு தான் இது. குரூப் த்ரீ ஏ சர்வீஸ், சரிங்களா? இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதுக்குள்ளே அப்ளை பண்ணி ஆகணும். இதே போதும். இதே போல் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும், நூற்றம்பது ரூபாய் ஃபீஸு. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ போஸ்ட் அப்படிங்கிற விவரம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் TNPSC யோட வெப்சைட்லேயும் போய் பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் வந்து லிங்க் கொடுக்குறேன். பாருங்கள், லாஸ்ட் டேட் அப்ளிகேஷன் டேட்டு பதினாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியடு அது வந்து பத் பத்தொம்போது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. தமிழ் மொழி தகுதி தேர்வு அதுக்கு உண்டான டேட் பார்த்திங்கன்னா இருபத்தொன்று இருபத்தி எட்டு சாரி இருபத்தெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அடுத்ததாக கல்வி தகுதி பார்ப்போம். சரி சாரி ஏஜ் லிமிட்டு எல்லாருக்கும், அதாவது தேர்ட்டி செவன் இயர்ஸ் வந்து எஸ்சிக்கு, எம்பிசிக்கு முப்பத்தி நாலு வயது. அடுத்தது பார்த்திங்கன்னா தேர்ட்டி டூ இயர்ஸ் இது கொடுத்து அதர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விடோவுக்கு வந்து ஃபார்ட்டி செவன் கொடுத்துருக்காங்க எஸ்சி எஸ் எஸ்சிக்கு, அருந்ததியர்ஸ்க்கு. எம்பிசி விடோவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபோர் கொடுத்துருக்காங்க. அதர்ஸ்க்கு ஃபார்ட்டி டூ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டோர் கீப்பர். இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோ ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. அதர்ஸ்க்கு தேர்ட்டி டூ இயர்ஸ் என்ன வந்து கொடுத்துருக்காங்க. அதே எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஏஜ் லிமிட் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க. Educational qualification minimum general education qualification S S L C. அதே போல் ப்ரிஃபரன்டியல் வந்து யார் யாருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. காமர்ஸில் டிகிரி இருக்கணும். அதே பாருங்கள், எந்தெந்த யூனிவர்சிட்டியில் என்னென்ன படிச்சிருக்கணும் அப்படிங்கிற விவரம்லாம் கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் இதில் வந்து சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். Natesan Institute Cooperative Management, Madras Institute of Cooperative Management Madurai, இதில் வந்து டிப்ளமோ படிச்சிருக்கணும். இதான் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னா Junior Inspector of Cooperative Societies, இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து இந்த கல்வி தகுதி. அதே ஸ்டோர் கீப்பருக்கு பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி தான் படிச்சிருக்கணும். இதான் முக்கியமாக நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஸ்டோர் கீப்பர் கிரேடு டூக்கு வந்து ஹையர் செகண்டரி இருந்தால் போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்லாம் அதை கேட்டிருக்காங்க அந்த போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. சரிங்களா? இதோட பிடிஎஃப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.